ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இருந்து பின்வாங்கும் விஜய், இதுதான் காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. அதிமுகவுக்கு ஆதரவா? ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் விஜய் போட்டியிட விரும்பவில்லை என்று செய்திகள் உலா வருகின்றன. இது குறித்து விரிவாக பார்க்கலாம். அதாவது தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டே உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் இப்போது தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டு வருகின்றன. இதற்கிடையே யாரும் எதிர்பாரா விதமாக காங்கிரஸ் மூத்த தலைவரும் ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவுமான E V K S Elangovan உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். இதனால் அந்த தொகுதி காலியானதாக தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. வரும் மே மாதம் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் நடைபெற வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக அந்த தொகுதி தமிழ்நாடு அளவில் மீண்டும் கவனம் ஈர்க்க தொடங்கிவிட்டது. ஏற்கனவே இந்த தொகுதிக்கு நடந்த இடைத்தேர்தல் திமுக கூட்டணி மெகா வெற்றி பெற்று E V K S Elangovan M L A ஆனார். அதே போல இந்த முறையும் தாங்கள் நின்றாலும் சரி, கூட்டணி கட்சிகள் நின்றாலும் சரி, மெகா வெற்றியை பெற திமுக உறுதியாக உள்ளது. சட்டம் ஒழுங்கு, மழை வெள்ள பாதிப்புகளில் பல்வேறு விமர்சனங்களை எதிர்கொண்டுள்ள திமுக தங்கள் ஆட்சியின் மீது மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை வெளிக்காட்ட இந்த இடைத்தேர்தலை ஒரு ஆதாரமாக பயன்படுத்த நினைக்கிறது. அது மட்டுமின்றி மறுபக்கம் எதிர்க்கட்சியான அதிமுகவுக்கும் இது முக்கியமான இடைத்தேர்தலாகும். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றாலோ அல்லது அதிக வாக்குகளை பெற்றாலோ அது சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்ள அதிமுகவுக்கு பெரும் உத்வேகமாக அமையும். இது ஒரு பக்கம் இருக்க, விஜயினுடைய தமிழக வெற்றிக் கழகம் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுமா என்பது இப்போது தமிழ்நாட்டு அரசியலின் ஹாட் டாபிக்காக உள்ளது. ஆனால் இந்த இடைத்தேர்தல் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிடவில்லை என தகவல்கள் கூறுகின்றன. அதாவது நமது இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான், இடைத்தேர்தல் அல்ல. ஆகவே அதை மனதில் வைத்து செயலாற்றுங்கள் என்று விஜய் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தியிருப்பதாக தகவல்கள் உலா வருகின்றன. இதற்கு இரண்டு காரணங்கள் பிரதானமாக உள்ளது. அதாவது விஜய் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்தியது தவிர கட்சிகள் வேறு எதுவும் செய்யவில்லை. கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் முதல் அடிமட்ட தொண்டர்கள் வரை கட்சி இன்னும் முழுமையாக பலப்படுத்தவில்லை. மேலும் அறிக்கை வாயிலாக மட்டுமே அரசியல் செய்து வரும் விஜயின் மக்களை இதுவரை நேரடியாக சந்திக்கவில்லை என்றும், ஆகையால் அனைத்து தொகுதிகளிலும் மக்களை சந்தித்து கட்சியும் பலப்படுத்திவிட்டு நேரடியாக சட்டப்பேரவை தேர்தலையே விஜய் சந்திக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது போன்று இரண்டாவது காரணமாக மிகவும் முக்கியமானதாகவும், அதாவது ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிட்டு வெற்றி பெற முடியாவிட்டாலும் திமுக அதிமுகவுக்கு சவால் அளிக்கும் வாக்குகளை பெற்றுவிட்டால் அது சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்ள பெரும் பலமாக அமைந்துவிடும். அதேவேளையில் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிட்டு மிகவும் குறைந்தளவு வாக்குகளை பெற்றால் அது மற்ற அரசியல் கட்சிகள் மத்தியில் மக்கள் மத்தியிலும் பேசும் பொருளாகி சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்ளும் மன வலிமையை இழந்து செய்துவிடும். இதை மனதில் வைத்ததும் விஜய் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் இருந்து பின்வாங்கியதாகவும் கூறப்படுகிறது. சரி, அரசியலுக்கு வந்ததிலிருந்து இதுவரை அதிமுகவை விமர்சிக்காத விஜய் இடைத்தேர்தலில் அக்கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்பாரா என நீங்கள் கேட்கலாம். ஆனால் அதற்கும் வாய்ப்பில்லை என்று விஜய் தெரிவித்து விட்டதாக தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளும் கூறுகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.